தேவன் நம்முடைய ஜெபங்களுக்கு அருளுகிற மறுபதில் என்னன்னா, முதலாவது அவர் எதை மறுபதிலாக தருகிறார்னா வார்த்தையை கர்த்தர் மறுபதிலாய் தருகிறார். ஆமே, ஸ்தோத்திரம். எழுபத்தஞ்சு வயசுல ஆபிரகாமை, ஆமென், அவருடைய ஊர் என்கிற கல்தையோட பட்டணத்திலிருந்து கர்த்தர் ஆபிரகாமை அழைக்கிறார். எழுபத்தஞ்சு வயசுல இருந்தே ஆமென் அவருக்கு நூறாவது வயசு ஆகிற வரையிலும் ஆமென் ஆபிரகாமுக்கு வார்த்தை கொடுத்துட்டே இருக்கிறார். நான் உனக்கு குழந்தை தருவேன், குழந்தை தருவேன். வார்த்தை வந்துட்டு இருக்கு, ஆனா கையில என்ன இல்லை? ஆமே, குழந்தை இல்லை. ஆனா கர்த்தர் வார்த்தையை கொடுத்து கொண்டே இருந்தார். ஸ்தோத்திரம். வார்த்தையை கர்த்தர் கொடுக்கிறார் என்றால் நிச்சயமாக கர்த்தர் என்னுடைய ஜெபத்திற்கு பதிலையும் தரப்போகிறார் என்பதிலே. ஏன் வார்த்தையை கர்த்தர் கொடுக்கிறாருன்னா, ஒன்று, நீங்க சோர்ந்து வருவீங்க, தளர்ந்து வருவீங்க. நான் உட்பட எல்லாருமே, எல்லாருக்கும் சோர்வு வரும். சோர்ந்து தளர்ந்து, என்னடா வாழ்க்கை இப்படி ஆயிட்டேன், இது நடக்கும்னு நினைச்சோம், இன்னும் நடக்கலையே அப்படின்னு தளர்ந்து வரும்போது கர்த்தர் ஒரு வார்த்தையை தரும்போது நமக்கு என்ன உண்டாகும்னா தைரியம் வருகிறது. தைரியம். கர்த்தர் கைவிட மாட்டார். நம்ம என்ன என்ன நினைச்சு வந்தோம்னா நடக்காதுன்னு நினைச்சு வந்தோம், என்னடா இப்படின்னு. ஆனா வார்த்தை கிடைக்கும்போது என்ன நடக்கும் தெரியுமா? அற்புதம் கிடைச்சது போல ஒரு சந்தோஷம், ஒரு தைரியம் நமக்கு.